Hi friends, welcome to my channel. இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இவர் பேர் அபிஷேக். இவர் ஒரு மருத்துவராக இருக்கிறாரு. இவங்க அப்பாவும் அந்த ஊர்லேயே ரொம்ப ஃபேமஸான மருத்துவர். அவர் வந்து எப்பொழுதுமே ஃப்ரீயாக முகாம் போட்டு அதில் மக்களுக்கு ஃப்ரீயாகவே ட்ரீட்மெண்ட்லாம் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் இருந்த காலம் மட்டுமே நல்ல முறையில் தான் நடந்துச்சு. அபிஷேக்கோட அப்பா இறந்து இப்போ ரெண்டு வருஷம் ஆகுது. அதனால அதை நம்ம கைவிட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபிஷேக்கும் அதை எடுத்து முகாமை நடத்த ஆரம்பிக்கிறாரு. இவங்களுடைய அம்மா பேரு வாசுகி. அந்த வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு பேரு மீரா. நம்ம மீரா வந்து வாசுகி அம்மா கிராமத்துல தான் இருந்தவங்க. இவங்க வந்து நம்ம வாசுகி கிராமத்திலேயே பிறந்து வளர்ந்தவங்க. தன்னுடைய கணவரை கல்யாணம் பண்ணதுலேருந்தே அதுக்கப்புறம் சிட்டி லைஃபுக்கு மாறிட்டாங்க. அப்பப்போக்கி கிராமத்தில் திருவிழா நடக்கும்போது மட்டும் போயிட்டு போயிட்டு வருவாங்க. இதனால் அந்த ஊரில் அம்மா அப்பாவை இழந்து தவிச்ச பொண்ணு தான் மீரா. பன்னெண்டு வயசுலேயே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த பொண்ணுக்கு யாரும் இல்லைங்கிறதுனால இங்கே கூட்டிகிட்டு வந்து படிக்க வைக்கணும், நீ வந்து படி, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மீரா வந்து எனக்கு படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாதுமா, நான் வந்து உங்களை கவனிக்கிறது, வீட்டு வேலைகளை பார்த்துக்கிறது எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன், அதனால என்ன நீங்கள் டார்ச்சர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம வாசுகியும் அப்படி இப்படின்னு இவ சொன்னதையே வச்சு விட்டுட்டாங்க. வீட்டில் எல்லா பொறுப்புகளையும் எடுத்து நம்ம மீரா நடத்துவாங்க. மற்றபடி அந்த வீட்டில் வேலை செய்கிற ஆட்களையும் நல்ல முறையில் வேலை வாங்கிட்டு இருப்பாங்க. இதான் மீராவோட வேலை. அப்படி இருக்கிறப்ப நம்ம வாசுகி அம்மா தன்னுடைய பையனுக்கு ஒரு நல்ல வரனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஏன்னா இப்போ தன்னுடைய அப்பாவுடைய தொழிலை எடுத்து அவன் நல்ல முறையில் எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக இலவசமும் பண்ணிக்கிட்டு வரான். அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு ஒரு நல்ல பேரும் இருக்குது. அதை டேமேஜ் பண்ணிடாத வகையில் நம்ம வந்து ஒரு நல்ல இடமா பார்த்து, வசதி இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு மீராட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஐயா ஒத்துக்கணுமே, அவர் வந்து இப்போதைக்கு மேரேஜ் வேண்டான்னு சொல்கிறாரே அப்படின்னு நம்ம மீரா சொல்லுவாங்க. இருந்தாலும் அவன்கிட்ட நான் அன்னைக்கு ஒரு முடிவு கட்டி பேசியே முடிச்சிருவேன் அப்படின்னு நம்ம வாசுகி அம்மாவும் சொல்கிறாங்க. நம்ம அபிஷேகம் டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு வந்த கையோட, ஏன் அபிஷேக், நான் வந்து உனக்கு வரன் பார்த்துருக்கேன்டா, உனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லுங்கிறப்ப நம்ம அபிஷேக்கு கொஞ்சம் தயங்கி தயங்கி பேசுகிறாரு. ஏன்னா நீ யாரையாச்சும் லவ் பண்ணுறியான்னு சொல்லிட்டு நம்ம வாசுகி அம்மாவும் கேட்பாங்க. ஆமாம்மா, நான் காலேஜ் படிக்கிறப்ப ஒரு பொண்ணு சின்சியராக லவ் பண்ணேன், ஆனால் அது ஒன் சைடு லவ் தான். அப்படி இருக்கிறப்ப நான் அந்த பொண்ணுக்கிட்ட அந்த விஷயத்த சொல்லவே இல்லைம்மா. ஆனால் இப்போதைக்கு அவளுக்கு மேரேஜ் ஆயிருக்குன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் என்னுடைய மனசில் அவளும் கொஞ்சம் இருக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அந்த பொண்ணு யாருன்னு சொல்கிறா, நாங்கள் போய் அவங்க வீட்டில் பேசுகிறோம் அப்படின்னு வாசுகி அம்மா சொல்லுவாங்க.
சொன்ன பிறகு அந்த வீட்டை போ அந்த வீட்டுக்கு போகிறாங்க பொண்ணு கேட்குறதுக்கு. அந்த வீட்லேயே அந்த பொண்ணுக்கு இது வரைக்கும் கல்யாணம் ஆகலை. ஒரு நல்ல வரன் வரவும் அவங்களுடைய அம்மா அப்பாவும் நம்ம அபிஷேக்கு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் ரெகுலராக பேச ஆரம்பித்து ஒரு கட்டத்தில் ஒரே மாதத்தில் டக்கு டக்குன்னு கல்யாண வேலைகள்லாம் முடித்து ரொம்பவே கிராண்டாக எல்லா விஷயத்தையும் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போவும் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆக போகுது. இருந்தாலும் நம்ம வாசுகி அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் இப்போ போகுது. ஆனால் அந்த பொண்ணு சாரு இப்போதைக்கு நம்ம வந்து ஹனிமூனுக்கு போகலாங்க, இப்படியே வீட்டில் இருந்து போர் அடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அபிஷேக்கு நம்ம த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கொஞ்சம் இருந்து பார்த்துக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்குமே, ஆனால் இப்போ வந்து நம்ம மனைவி வந்து ஹனிமூனுக்கு போக கூப்பிட்றாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிப்பாங்க. ஆனால் வாசுகி அம்மா என்னை பார்த்துக்கிறதுக்கு தான் மீரா இருக்கால, நீ வந்து உன்னுடைய மனைவியை கூட்டிக்கிட்டு ஹனிமூனுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அபிஷேக்கும் சாரும் சேர்ந்து ரெண்டு பேரும் ஹனிமூனுக்கு ஃபாரினுக்கு போகிறாங்க. அங்கே போய் ஒரு வாரம் இருந்துட்டு வீடு திரும்புகிறாங்க. அப்போ தான் நம்ம வாசுகி அம்மாவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, உடல்நிலை கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு ரெகுலராக இது இருக்க இருக்க அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப உடல்நிலை மோசமாக போய் அப்புறம் இறக்கவும் செய்கிறாங்க. இப்போதைக்கு நம்ம அபிஷேக்குக்கு அவங்க அம்மாவை விட்டால் வேற யாருமே கிடையாது. ஏன்னா அவங்க அம்மாவும் இவனும் தான் அந்த வீட்டில் ஒரு ஆள். மற்றபடி மீரா அந்த வீட்டுக்கு வீட்டு வேலைகள் எல்லாத்தையுமே செய்கிற பொறுப்பு அவங்க மீராவுடையது. சாரு வந்து வீட்டு வேலையை செய்கிறவங்க எல்லாத்தையுமே வெளியே அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து லேடிஸுங்களை போட்டுக்கலாம், ஜென்ஸு தேவையில்லை. ஏன்னா நம்ம வீட்டில் மீராவும் ஒரு பொண்ணு தான், வயசு புள்ள வீட்டில் இருக்கிறப்ப ஜென்ஸ் எல்லாம் வேலைக்கு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரு வீட்டில் இருக்கிற வேலையாட்கள்லாம் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் அபிஷேக்குக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய கேரக்டர் பிடிக்காம போகுது. ஏன்னா மீராவை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில் ஒரு அவ ஒரு குடும்பமாக தான் நாங்கள் வாழ்ந்துட்டு வரோம், அவளை நாங்கள் மீ வேலைக்காரியாக பார்த்ததில்ல. அப்படி இருக்கிறப்ப நீ மீராவை வேலை வாங்கலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. சாரு உடனே அப்படிலாம் இல்லைங்க, நானும் தான் கூட வேலை செய்ய போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ லேடிஸுங்களை வேலைக்கு வைக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன், இந்த ரெண்டு மூணு நாளையில் அவங்களையும் வேலைக்கு வச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அபிஷேக்குக்கு சரி எப்படியோ நல்ல முறையில் நடந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போயிடுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அபிஷேக்குக்கு முன்னாடியே நம்ம சாரு வீட்டு வேலைகள்லாம் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்க போகிற நேரத்தில் துணிமணியெல்லாம் ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டு இதை எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டு நீ போ அப்படிம்பாங்க. இதனால் நம்ம அபிஷேக்குக்கு ரொம்பவே கடுப்பாகுது. ஏன்னா அவன் இனிமேல் தூங்குற நேரம், அப்படி இருக்கிறப்ப நீ வந்து துணிமணிகளை எடுத்து மடிக்கணும்னு சொல்லி எடுத்து போடுறியே, உனக்கே இது அசிங்கமா இல்லையா அப்படிங்கிறாங்க. என்னங்க வீட்டில் ஒரு பொண்ணா அவளும் தானே இருக்கிறா, அப்படி இருக்கிறப்ப இந்த சின்ன வேலையை கூடவா செய்ய மாட்டா அப்படின்னு நம்ம சாரும் சொல்லிடுவாங்க. ஒரு கட்டத்தில் மீனாவும் அவங்களுடைய வேலைகள்லாம் செய்வாங்க. செஞ்சு முடிச்ச பிறகுதான் போய் ரெஸ்ட் எடுக்க போவாங்க. சாருவை பொறுத்த வரைக்கும் ஒரு பணக்கார வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டோம், இங்கே இருக்கிற சொத்து பத்துக்கள்லாம் எப்படி ஆட்டை போடுறதுங்கிறது தான் அவங்களுடைய மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம அபிஷேக்கு கிட்ட ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நான் இருந்து உங்கள் அம்மா பேரை சொல்லி நிறைய பேத்துக்கு அன்னதானம் போட போகிறேன், அதுக்கு நீங்கள் எனக்கு ஒரு பணம் வேணும், அஞ்சு லட்ச ரூபா பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்களும் மக்களுக்கு அன்னதானம் தானே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அஞ்சு லட்ச ரூபா பணமும் மற்றபடி இது ஒரு கான்ட்ராக்ட் வேலை மாரி தான் நாங்கள் செய்ய போகிறோம், அதுக்கு உங்களுடைய கையெழுத்தும் வேணும்னு சொல்லி கையெழுத்தும் வாங்கிக்கிட்டாங்க சாரு. வாங்கின பிறகு இவரும் அதை படித்து பார்க்காம கையெழுத்துக்கெல்லாம் போட்டுட்டாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எப்படியும் வீட்டில் உள்ள எல்லா வேலையாட்களையும் வெளியே துரத்திட்டாங்க. இப்போதைக்கு மீராவை தான் வெளியே அனுப்புகிற மாரி. அப்படி இருக்கிறப்ப ரொம்பவே அபிஷேக் மீரா மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறாரு. இருந்தாலும் இவளை வீட்டை விட்டு துரத்துறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சாரு நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் எப்படியும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு தப்பான பேரை உண்டு பண்ணி மீராவை வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு முடிவு பண்ணுறாங்க. அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம அபிஷேக் வந்து லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிட்டு உக்காந்துருக்கிறாரு. நம்ம மீராவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காஃபி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு அப்போ தான் கிளம்புறாங்க. உடனே நம்ம சாரு இந்த ரூமெல்லாம் இந்த ரூமில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் எனக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு மற்றபடி பீரோவில் இருக்க துணிகள்லாம் நீட்டாக மடித்து கொடு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வேலை வைக்கிறாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு தான் நீ போய் ஆகணும் அப்படிம்பாங்க. வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையுமே அவள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. அது மட்டும் இல்லாமல் வீட்டு வேலையாட்களெல்லாம் நிப்பாட்டிட்ட, இப்போதைக்கு இருக்கிற வேலை பத்தாதுன்னு அந்த வேலையும் கொடுக்குறியான்னு சொல்லி அபிஷேக் கேட்பாரு. உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் கம்முன்னு இருங்கன்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியே போயிடுவாங்க. ரூம் ஓப்பனில் தான் இருந்துச்சு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சாத்தி வச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெளியே பார்த்தீங்கன்னா சாருவோட அம்மா அப்பா சாரு அழுதுகிட்டு நிற்கிறாங்க ரூமுக்கு வெளியே. இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம அபிஷேக்கும் வெளியே வராரு. அப்போதான் நம்ம சாரு அழுதுகிட்டு, அப்பா நீங்கள் பாருங்க, நான் சொன்னப்ப நம்பலல்ல, இப்போ பாருங்க இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு அவதூறான பேரை ஏத்துறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அபிஷேக் சொன்னதே அவங்க கேட்கல. என்ன மாப்பிள்ள பணக்கார புத்தியை காட்டிட்டீங்கல்ல, என்னுடைய பொண்ணோட வாழ்க்கையில நீங்க தானே இருக்கணும், அது இல்லாம எதுக்கு வேலை செய்யற பொண்ணெல்லாம் அவங்கள வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அசிங்க அசிங்கமா பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு கட்டத்துல நம்ம சாருவும் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற பத்திரம் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அபிஷேக்குக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் ஞாபகத்து வருது. ஏன்னா மீராவை அடித்து துரத்திட்டாங்க. மீராவுக்கு அவங்க அம்மா வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே இங்கே வளர்ந்ததுனால அவங்களுக்கு ஒரு சின்ன வீடு பத்திரம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த பத்திரத்தை எடுக்கிறதுக்கோசரம் இவங்களும் அதை ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம சாரு ஒரு கட்டத்தில் இருக்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு காலி பண்ணிடுவாங்க. அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு வக்கீலை கூட்டிகிட்டு வந்துட்டு இந்த வீட்டு பேர் இந்த வீட்டோட பத்திரம் மற்றபடி சொத்துக்கள் எல்லாம் என்னுடைய பேருக்கு மாறிடுச்சு, நீங்கள் முதல்ல வீட்டை விட்டு கிளம்புங்கன்னு தன்னுடைய கணவர் அபிஷேக்கு கிட்ட சொல்லுவாங்க. உடனே இவங்களும் இதெல்லாம் நீங்கள் எப்படி மாற்றின அப்படிங்கிறப்ப தான் நீங்கள் தானே கையெழுத்து போட்டு கொடுத்தீங்க, அதனால தான் மாற்றிட்டேன், முதல்ல கிளம்புங்கிறப்ப நம்ம அபிஷேக்கும் பார்த்தீங்கன்னா போலீஸை வர வச்சிருவாரு. வர வச்சு இவங்க இதுமாரி பண்ணுறாங்க, என் மேலே என்னுடைய சொத்துக்களை அபகரிக்க பார்க்குறாங்க, நான் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கல, ஆனாலும் என்கிட்டேருந்து பிடுங்கலான்னு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபிஷேக்கு போலீஸுக்கு சொன்ன பிறகு போலீஸும் அந்த இடத்துக்கு விரைஞ்சு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சாருவும் அவனுடைய காதலும் சேர்ந்து ரெண்டு பேருமே சுருட்டலான்னு பிளான் பண்ணதுனால ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு கட்டத்தில் நம்ம மீராவும் எல்லா விஷயங்களையும் நம்மளுடைய அபிஷேக் கிட்ட சொல்லிட்டாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு வந்து அவங்களுடைய லவ்வரோட காதல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் தெரிய வரவும் வீட்டு வேலை செய்கிறவங்க எல்லாத்தையுமே வீட்டை விட்டு வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க. இப்போதைக்கு நான் மட்டும்தான் இருந்தேன். நானும் பார்த்தீங்கன்னா என்னையை விரட்ட தான் அவங்க பிளான் பண்ணி விரட்டிட்டாங்க. இதுக்கப்புறம் இதை எப்படியாச்சும் உங்கள்கிட்ட ப்ரூவ் பண்ணணும்னு தான் எப்படியும் நான் வெளியே இருந்து அந்த நாங்கள் ஆள் இல்லாதப்ப அந்த பையன் வீட்டுக்கு போகிறத நான் வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தேன், அதை நீங்கள் பாருங்கன்னு சொல்லி அபிஷேகம் காட்டுவாங்க. ஒரு கட்டத்தில் அந்த பையனும் இந்த கொஞ்ச நேரத்தில் நான் தன்னுடைய காதலியை தேடி அந்த வீட்டுக்கு வந்துட்டான். உன்னுடைய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா சொல்லுவான், நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கூப்பிடுவான். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சாருவும் இல்லை இல்லை இரு நான் கொஞ்ச நேரம் அப்படிங்கிறப்ப போலீஸும் வந்த பிறகு இவங்க ரெண்டு பேத்துக்கும் கை கால்லாம் நடுங்குது. ஏன்னா சொத்துக்களை கையெழுத்து தப்பான முறையில் வாங்கி அபகரிச்சுக்கிட்டேன்னு சொல்லி எல்லா கேஸுகள் போட முடியுமோ எல்லா கேஸையும் போடுங்கன்னு சொல்லி தன்னுடைய கணவர் பார்த்தீங்கன்னா அபிஷேக் வந்து போலீஸ்கிட்ட சொல்லிடுவாரு. அதுக்கப்புறம் நம்ம சாரு மேலேயும் அந்த காதலன் மேலேயும் கேஸ் போட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம அபிஷேக் வந்து மிதிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா தன்னுடைய சொத்துக்களை பாதுகாத்தது கூட மீரா தான். மீரா இல்லைன்னா நம்ம இந்நேரம் என்ன இருப்போம்னு தெரியல, நம்மளை வந்து ஏமாத்திட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபிஷேகம் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்தில் மீராவும் தன்னுடைய காதலை அவர்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்களும் லவ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க போல. தன் நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், என்னுடைய சொத்து பத்துக்கள் உங்களுடைய சொத்து பத்துக்கள்லாம் காப்பாத்துனதும் நான் தான், அம்மா இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறுது, அதையும் எப்படி நல்ல முறையில் தடுத்து நிப்பாட்டிட்டேன், இதுக்கப்புறம் என்னால் இப்படி விட முடியாது, நான் வந்து உங்களை லவ் பண்ணுறேன், நீங்கள் என்ன தயவு பிரச்சனை இல்லைன்னா என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீராவும் கேட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அபிஷேக்கும் சரி பரவாயில்ல, இந்த பொண்ணு நல்ல பொண்ணாக தான் இருக்குது, மற்றபடி இவளை நான் தப்பாகவும் நினச்சது கிடையாது, அப்படி இருக்கிறப்ப தன்னுடைய சொத்துக்கள் தன்னுடைய வீட்டு மரியாதை மானம் எல்லாத்தையும் காப்பாத்துனதுனால ஒன்று நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபிஷேகம் அந்த மீராவை கல்யாணம் பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ண பிறகு அவங்க ரெண்டு பேர்த்துக்கு காதல் காரணமாக ஒரே வருஷத்துல ஒரு ரெட்டை பிள்ளைகள் பிறக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமான முறையில் நடத்துகிறாங்க. இவங்களும் அவங்க அம்மா அப்பா நினைவாக பல இடங்களில் முகாம் போட்டு இயற்கை ஃப்ரீயாகவே சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.